இன்னைக்கு ஒரு மேஜிக்கல் ட்ரிங்க் தான் பண்ண போகிறோம். ஏன் மேஜிக்கல் ட்ரிங்க்னு நான் சொல்கிறேன்ட்டு இதோட பெனிஃபிட்லாம் கேட்டதுக்கப்புறம் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இது நான் ரெண்டு பேருக்கு நான் பண்ணுறேன். அதனால் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், சோம்பு ரெண்டு டீஸ்பூன், வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் எல்லாத்துலேயும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு நீங்கள் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நல்லா ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிருங்க. கொதிக்க வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறம் வடிகட்டிட்டு டெய்லி நம்ம சாப்பாட்டுக்கு அப்புறம் குடிங்க. நிறைய பெனிஃபிட்ஸுக்கு இதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்றது டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சிலது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத நச்சுப் பொருட்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில சமயம் நம்ம நிறைய சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வயிறெல்லாம் அப்படியே டைட்டாக இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதை குடிக்கும்போது நமக்கு சீக்கிரமே வந்து ஒரு half an hour to one ஹவர்லேயே அந்த வயிறு டைட்டாக இருக்கிறதெல்லாம் ரிலீஸ் ஆகி நல்ல தூக்கம் வருங்க. தாய்ப்பால் கொடுக்குறவங்க கூட இதை குடிக்கலாம், டெய்லி குடிக்கலாம். ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு இதை குடிச்சிங்கன்னா பிபி வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா இதில் வந்து சோம்பு சேர்த்துருக்கோம். வெயிட் லாஸ் வந்து பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டூ வீக்ஸ் இதை கண்டினியூஸாக சாப்பாட்டுக்கு அப்புறம் நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் என்னைக்கு குடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு வெயிட் செக் பண்ணிட்டு ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்கள், நல்லாவே வெயிட் கம்மியாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் வீடியோஸ் அடுத்தடுத்து நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.